ஏழுமலையில் இருந்து இப்போ வள்ளியம்மன் மலைக்கு போக போகிறோம். இந்த அந்த பக்கமாக இருக்கிறது தான் அந்த வள்ளியம்மன் மலை. பாருங்க இது எப்படி, அப்பா அப்பா இந்தா நம்ம அந்த ஏழுமலையில இருந்து வந்துட்டோம். அந்த தெரு தான் ஏழுமலை. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கதிர்காமத்தில் ஏழுமலை அப்படிங்கிற இடத்துல முருகப்பெருமானை வழிபடுறதுக்காக வந்து இந்த ஃபுல்லாக வந்து வழிபட்டுட்டு இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கோம். இப்போ நாங்கள் இந்த ஏழுமலையில் இருந்து இப்போ வள்ளியம்மன் மலைக்கு போக போகிறோம். இந்த அந்த பக்கமாக இருக்கிறது தான் அந்த வள்ளியம்மன் மலை. அப்போ இந்த கீழ்ப்பக்கமாக இறங்கிட்டு போகணும். எனக்கு இது ஒரு முதலாவது பயணம். எப்படி அமையப்போகுதுன்னு தெரியல. இப்போ நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறது ஏழுமலையில். அங்கே போயிட்டு தான் திரும்ப அங்கேருந்து இந்த வியூ வந்து அதில் காட்டலாமா என்னன்றது தெரியல சரியான முறையில். அங்கே போனால் தானே தெரியும், முதலாவது அனுபவம். அப்போ இந்த ஏழுமலையில் இருந்து அப்படியே இறங்கிட்டு நாங்கள் இப்போ வள்ளியம்மன் மலையை நோக்கி போக போகின்றோம். இங்கே வந்து எம்பெருமான வழிபட்டு அந்த கடமைகள் எல்லாமே வந்து முடிஞ்சுது. இப்போ கண்டிப்பாக பார்க்காதவங்க நேற்றைய தினம் அந்த ஏழுமலை வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து போட்டி நாங்கள் கீழே இருந்து மேலே வரைக்கும் இந்த வேறு இது வர எல்லா விடயங்களையும். சரி, அப்படியே போவோம் என்ன. இப்போ நம்மளோட வந்து நம்மளோட தம்பியும் வந்து வரப்போகின்றார் வள்ளியம்மன் மலைக்கு போகிறதுக்கு. அதோட வந்து இந்த வள்ளியம்மன் மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஏழுமலையில் சிவன் ஆலயத்தில் வந்து அந்த முருகன் படம் வந்து விற்று கொண்டிருக்காங்க. 1500 ரூபா. அதை வந்து நம்ம இங்கிருந்து வாங்கிட்டு போகலாம். இங்கிருந்து வாங்கிட்டு போய் அங்கே வள்ளியம்மன் கிட்ட வந்து வச்சு வழிபட்டுட்டு அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம் அந்த படத்தை. சரி, ஓகே, நம்ம போய் அங்கே போயிட்டு அந்த படத்தையும் வாங்கிட்டு அப்படியே போகும்போது வீடியோவை தொடர்றேன். இதான் வந்து அந்த ஏழுமலை இருக்கக்கூடிய சிவன் கோவில். அப்ப இந்த கோயிலில் வந்து அந்த முருகன் படம் வந்து விற்று கொண்டிருக்காங்க. அப்போ நம்ம வேண்டிட்டு வள்ளியம்மன் மலைக்கு போகலாம். நாங்கள் இப்போ அந்த ஏழுமலையில் மேலே இருந்து கீழே அந்த வாகனம் போகக்கூடிய அந்த வழியால் போய் கொண்டிருக்கோம் வள்ளிமலைக்கு போகிறதுக்காக வேண்டி. இந்த மேலே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மேலே நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த மேலே இருந்து இந்த வழியால் தான் அப்படியே வள்ளியம்மன் மலைக்கு போகணும். அப்படியே போவோம். நிறைய பக்தாடியார்கள்லாம் போய் கொண்டிருக்காங்க. இப்போ எங்களுக்கு இது ஃபஸ்ட் டைம் அப்படின்றதால இப்போ எங்களுக்கு பின்னாலே இப்போ போக போகிறோம். நாங்களும் கடும் இறக்கமாக இருக்குது. இந்த போகிறாங்க கொஞ்சம் பேர். அவ்வளோ குத்தனை இருக்குது இந்த வழி. இந்த தெரியுது சூரன் கோட்டை. இந்த வெள்ளையா தெரியுது ஆ சூரன்கோட்டை.
சாமி, வள்ளியம்மன் மலைக்கு போகிற வழி தானே?
ஓமான்னு நாங்கள் வாரோம்.
ஆ, நீங்கள் எங்கே போகிறீங்க?
ஓ, தெரியாது எங்களுக்கு. நாங்கள் எங்கள் புதாக்கள் தான் கேட்டு தான் வாரோம்.
ஆ,
இதான போகிறோம்.
அந்த போட் போட்டியாங்க.
ஆ.
வள்ளியம்மன் மலைக்கு போயிட்டு திரும்ப வந்து நம்ம இங்கே ஏறி தான் திரும்ப இறங்கி போகணும்.
ஓ,
ம்.
நம்ம போறதுக்கு பாதை இல்லையே.
ஓ ஓ.
இல்ல, அதுதான் போல, இதுதான் போல பாதை. இது நீங்க நிக்கிறதுதான். இதுதான் இதுதான்.
என்ன நம்மளோட வந்தாக்களுக்கு வழி தெரியாது, இப்போ எங்கே போய் சேர்றேன்னு தெரியலப்பா. இந்த போட்டிருக்காங்க என்ன வள்ளி
இதுதான் இதுதான். கல்லெல்லாம் இருக்கு. ஒரு சாமி சொல்லி தந்தோம். கல்லாம்
கந்து கண்டு போட்டிருக்கு.
கல்லாம் போட்டான்.
நாங்களும் புதுசி தான் வாரோம்.
வேறு இந்த கீழே வழியெல்லாம் வந்து பாருங்க, கடும் கரடு முரடாக ஒரு மாதிரியான பாதை தான். அதுவும் குத்தன் இருக்குது, கடும் இறக்கமாக இருக்குது. இப்போ இறங்கி திரும்ப கொஞ்சம் அப்படி ஏறணும் நம்ம. இப்போ நான் ஏழுமலையில் இருக்கேன் தானே, இப்போ ஏழுமலையிலிருந்து இறங்கி தான் அப்போ அந்த மலைக்கு ஏறணும். இப்போ வந்து இறங்கி கொண்டிருக்கோம், திரும்ப ஏறணும். அந்த கொஞ்சம் சிலோவாய் சிலோவாய் இதுக்கும்போது கல்லெல்லாம் செம்மையாக குத்துது.
ரோஹரா
அட்டோஹரா
ரோஹரா வள்ளியம்மாளுக்கு ரோஹரா.
அட்டோஹரா.
வந்து கூட்டிட்டு போதாயே வள்ளியம்மாளே.
வள்ளியம்மா இங்கே வரல, முருகன் தான் வள்ளியை கொண்டு வச்ச ஒழிச்சி. அப்படித்தானே?
ஓமா, அதுதான் வள்ளியம்மாள் வந்து கூட்டிட்டு போகட்டுமே. இப்ப நம்ம ரோஹரா
வள்ளியம்மன் வரமாட்டாவு, என்ன வந்த தெய்வான கண்டுருவா உண்டு.
வராமல் அதுக்கு தெரியாம வரலாம். ரோஹரா வள்ளியம்மாளுக்கு ரோஹரா.
ரோஹரா
வள்ளியம்மாளுக்கு ரோஹரா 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 தாயே ரோஹரா. வள்ளியம்மாளுக்கு ரோஹரா ரோஹரா.
ரோஹரா.
வள்ளியம்மாளுக்கு ரோஹரா. இவ்வளவு தூரம் நான் கொண்டு ஒழிச்சிருக்காரு.
ஓ, ஒழிக்குதானே வேணும், சும்மா அவரை தெய்வான விடுவாவா?
ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்க.
ஆ, இப்போ ஒத்துமையாயிட்டாங்க.
கொண்டுடலாம் தானே.
ஆ, இப்போ ஒத்துமையாயிட்டாங்க.
ஒத்துமையா ஆயிட்டாங்க. வெளியில கொண்டு வைக்கலாம் தானே வள்ளியம்மாள்.
அதுக்கு முருகன் தானே வரணும்.
முருகன் வரத்தானே வேணும்.
ஆ
வருவார் தானே, இப்படி பார்க்க வருவார் தானே அவரு.
ஓ, இல்லை, அவர் தான் பார்க்க வருவார். இனி அவர் ஒத்துழைச்சா தான் கொண்டு ரெண்டு பேரையும் ஒருமிக்க வச்சா இனி வார.
ரெண்டுக்கு பக்கத்து பக்கத்துல வச்சுதானே இருக்காரு. அப்ப வள்ளியம்மாள் இந்த காட்டுல இருந்து எடுக்கலாம் தானே.
ஆ, ரெண்டு பக்கமும் ஃபுல்லாகவே வந்து காடு. இப்போ நடுவில் வழியும் வந்து சரியான மாதிரி கல்லாக இருக்குது. கல் முள் கட்டும் இதாக இருக்குது. இங்கே இருங்க வா.
ஃபுல்லாக வந்து கல்லும் முள்ளும். ஆனால் நிறைய பேர் அந்த அளவு இங்கே போகிறது குறைவு. இப்போ குறைந்த அளவான பக்தர்கள் தான் போவாங்க. இந்த கொஞ்சம் பேர் வந்து கொண்டு இருக்காங்க. ஆனால் வெயிலே வந்து எங்களில் வந்து படலை. ஏண்டா நாங்கள் வந்து இப்போ காட்டுக்குள்ளால போகிறோம். அதால் வந்து வெயிலே இல்லை. இந்த மரங்கள் வந்து மேலே நிற்கிறதால வெயிலே இல்லை. ஆனால் கீழே வந்து பாதை தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஏண்டா வார பக்தர்களும் கொஞ்சம் குறைவு தானே. இப்போ தொடர்ச்சியாக வந்து நடமாட்டம் இருக்கும் வேண்டாம், பாதை கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது நடந்து போகக்குள்ளே. ஏன்னா ஃபுல்லாக நிழல் தானே, காற்று வந்து அடித்து கொண்டு இருக்குது. அப்போ காட்டுக்குள்ளால போகிறோம் நாம. இப்போ காட்டுக்குள்ளால இப்போ சில இடங்களில் பூந்து போகும்போது இப்போ பூந்து பூந்து போவோம். இப்போ ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை. ஸோ நடந்து போகிற மாதிரி நல்லா இருக்குது. அப்பா வழி நல்லா இருக்குது. இங்கே வழி எப்படியும் ஒரு 2 பேர் நடந்து வர அளவுக்கு இருக்குது, 2-3 பேர். நான் அப்படியே நடந்து வந்து கொண்டு இருந்தேன். நாங்கள் இந்த நிற்கிற இந்த காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா அலரிக்காய். இந்தா அந்த இலையில் வந்து நீட்டாக இருக்கும். இந்த காய் வந்து அந்த ரவுண்டாக இருக்கும். இது வந்து அலரிக்காய். இதை வந்து சில சில அந்த வீடியோக்குள்ளே பார்த்து நான் இதுக்கு வந்து காட்டு கொய்யாக்கா காட்டு கொய்யாக்காண்டு 2-3 பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ யாருமே வந்து சாப்பிட்றாதங்க. அலரி ஒரு நஞ்சு விதை, சாப்பிட்டா மரணிச்சு போயிடுவோம். நஞ்சு காய் அது சாப்பிடக்கூடாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பத்தேழு நார்மலாக வெட்டி வெட்டிக்காங்க, அந்த அளவு இல்லை. சரிங்க, இவ்வளோ விழுந்தா அப்படியே உருண்டு போகிறான். நான் வள்ளியம்மன் மலைக்கு போன பக்தாடியார்கள் இப்படி கொஞ்சம் பேர் வந்து கொண்டிருக்காங்க. ஜோகரா குட்டிச்சாமி. வார பக்தாடியார்கள் எண்ணிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குறைவு தான். நிறைய பேர் வார இல்லை. அப்பா சரி, இந்த பக்கம் எப்படி இருக்குண்டு சரிஞ்சு விழுந்தவனா அப்படியே உள்ளுக்குள்ள உருண்டு அப்படியே போகிறான். இந்த வழியும் அப்படி தான் இருக்குது. இந்த உன்னோட ப்ரோ வந்து பேசாம வர்றாரு. என்ன மாதிரி என்ன பேசாம வர்ற? ஆ என்ன
கல்லு தான் கொத்துது கடுமையா.
ஏழுமலை ஏறக்குள்ள இவ்வளவு கஷ்டமாக இருக்குல்ல. இந்த முருகன் கொண்டு ஒழிச்சிக்காரு, வள்ளியை பார்க்குறதுக்கு ஒரு தடவை வந்துடக்கூடாது. இங்கே பாருங்க, சில இடங்களில் வந்து ஒரு ஆள் போகக்கூடிய மாதிரி தான் சில இடங்கள்ல இருக்குது. ரொம்ப மோசமாக. இது வரைக்கும் நாம் இறங்கி வந்து நாம் ஏழுமலையில் இருந்து இப்போ வந்து குத்தண்டை போய் ஏறி கொண்டிருக்கோம். ஆமாம், ஏண்டா நம்ம வேற ஒரு மலை உச்சியில் நின்று நம்ம அந்த மலை உச்சிலேருந்து இறங்கி இப்போ வள்ளியம்மன் மலைக்கு இப்போ வந்து ஏறி கொண்டிருக்கோம். யாருமே இல்லை, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் போய் கொண்டிருக்கோம். பயங்கரமாக இருக்குது. சத்தம் கேட்குது. நாங்களே ஆக்கள் நிற்காங்க. இந்த இடத்துல கல் ஒன்று வச்சுருக்காங்கண்ணே. ஒரு மரத்தில் பாருங்க கல் ஒன்று வச்சுருக்காங்க. வச்சு இந்த இடத்த வந்து கொஞ்சம் வெளியாக்கி விட்டிருக்காங்க. இந்த போவோம். அப்போ ஆலயத்தில் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க ஏழுமலையில். அப்போ ஏழுமலை ஏறும்போது நாங்கள் சாப்பிடாம தான் ஏறினோம். அப்போ இஞ்சால வந்து இந்த மலை வந்து எவ்வளோ தூரம் இருக்கும்னு தெரியல. அடுத்தது இனி பசி களைப்பு, உடல் சோர்வில் வந்தாலும் ஒன்றும் செய்து கொள்ள முடியாமல் போயிடும். அதனால் வந்து ஏழுமலையிலிருந்து நாங்கள் அன்னதானம் சாப்பிட்டு தான் அப்போ தண்ணி போத்தலும் கொண்டு வாங்கி எடுத்து இப்போ காட்டு வழிக்குள்ளால வந்து வந்து கொண்டிருக்கோம் வள்ளியம்மனை பார்க்குறதுக்காக வேண்டி. ஆனால் ஓகே வரலாம். இப்போ அந்தளவு பெரிய அளவு கடினம் இல்லை. வெயில் அடிக்காது, வெயில் அந்த அளவு இல்லை. ஏன்னா ரெண்டு பக்கம் மரங்கள் நிற்கிறதால ஃபுல்லாக வந்து இந்த மரங்கள் வந்து இந்த வழியை வந்து மறைச்ச மாதிரி அந்த கூடாரமாக இருக்குது. அப்போ நம்ம நடுவால் வந்து நடந்து போக வேண்டியதுதான். கல் முள் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. மற்றபடி ஓகே. என்ன நம்மளோட ப்ரோ இப்போ எதுக்குள்ளடாப்பா வந்து சிக்கன் என்ன வேண்டு யோசிக்காரு கிடக்கு. ஆ
எல்லாத்தையும் பார்க்க தானே.
அதான் அதான் உண்டு. இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் இப்போ நமக்கு தெரியாத ஒன்று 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 இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ சந்தர்ப்பம் கிடைக்கிறப்போ சந்தர்ப்பங்களை சரியாக வந்து பயன்படுத்தி கொள்ளணும். இப்போ போன வாரம் வந்திருந்தேன். இப்போ நண்பர்களை கூப்பிட்டப்போ அவங்களும் வந்து ஏழான்றமா சொன்னாங்க. அப்போ வந்தாக்களும் அந்த கொஞ்சம் உஷார் இல்லாதால அப்படியே போயாச்சு. இந்த தடவை வந்தோம் 2-3 பேரோட ஏழாண்டதுக்கு போகிறாங்க. சரி போகிறாக்கள் போங்க நீங்கள், நாங்கள் போய்ட்டு வரோம்ண்டு அப்படி எடுத்துகிட்டு வந்தது தான். டோஹரா சத்தம் போட்டு வராங்க. அவன் நம்மளுக்கு கிடைக்கிற சத்தம் போட்டால் அப்புறம் பக்தர்கள் எல்லாம் போய் கொண்டிருக்காங்கண்டு ஒரு மன நிம்மதியோடையும் ஒரு பயம் இல்லாமல் வந்து கொண்டிருப்பாங்க. காட்டு பாருங்க போகிற வழி பாதைகளெல்லாம் எப்படி இடம் உண்டு.
இந்த இடத்துல பெண்கள் வரும்போது கொஞ்சம் அவதானம் வரணும். இந்த அப்படி நாங்கள் வார மாதிரி ஒரு ஆள் ரெண்டு பேர் வராமல் கூட்டத்தோட கூட்டமாக வர்றது நல்லம். ஏண்டா திடீரெண்டு எது பண்ணாலும் ஓடிக்கொள்ளையில தெரியும் தானே. நாங்கள் பிரச்சனை இல்லை, நாங்களும் அந்தளவு அப்படின்ட்டு இல்லை சொல்கிறோம். இருந்தும் இந்த பெண்கள் சிறுவர்கள் வரும்போது பெரிய அனுபவம் வாய்ந்த மூதாதையர்களோட வாரது நல்ல. ஒரு வயசான அம்மா அப்பா அம்மாவும் நான் போய்கொண்டிருக்காங்க. மலை அப்படியே உயர்ந்து கொண்டே ஒரு உச்சி ஏறிக்கொண்டே போகணும். இந்த களைச்சி நின்று நின்று போகிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு கருத்து, நிறைய இளைஞர்கள் இங்கே வாரது குறைவு. என்னதான் உடல் சொல்லின மாதிரி சோம்பேறித்தனம் அப்படிலாம் இல்லாமல் பாருங்க, வயசான காலங்கள்லையும் வந்து கொண்டிருக்காங்க. அப்போ நீங்களும் வரணும். அப்பா பாருங்க, இந்த வழியை பாருங்க, கல்லை பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் பெரிய பெரிய கல்லுகளும் சின்ன சின்ன கல்லுகளும் முட்கள் இப்படியா வந்துருக்குது. அரோகரா சாமி. பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ அவ்வளோ குத்தனை நாங்கள் இப்போ ஏறிக்கொண்டிருக்க வேண்டி. எனக்கு பார்க்கும்போது பாருங்க, கீழே ஏறி வர அந்த அம்மா பாக்கள் வந்து எவ்வளோ பள்ளத்தால் ஏறி வராங்கண்டு. விலங்குதா? அந்த விலங்கு அந்த வராங்க. சரி, நாங்கள் நடந்து வந்ததால் வேற ஒரு டீமோட வந்து ஜாயிண்ட் ஆகிட்டோம். ஓகே, சின்ன பொடியினர் கத்தி வரானுங்க. அரோகரா சொல்லணும் சாமி, அரோகரா சொல்லணும், அரோகரா.
அரோகரா
ஹூ என்ன கூட அரோகரா.
அரோகரா
ரோஹரா.
ஆனால் இந்த காட்டுக்குள்ளே இந்த வீரப்பழம் பாலப்பழம் எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கேனே. நம்ம நடந்து வந்த பாத யாத்திரையில் நடந்து வந்தப்போ நிறைய
அது கூட இதுல பெரிய மரங்கள் குறைவு. இந்த அன்னைக்கு இதுல பாலப்பழம் நிற்கி.
அரோகரா.
எல்லாம் பெரிய நல்ல வயசான மரங்கள் என்ன, நல்ல மொத்த மரங்கள் இஞ்சி நல்ல உயரமாக நிற்கிது.
இல்லை நான் வந்து
ஆனால் இதுக்குள்ளே வந்து இந்த பாலப்பழம் ஆயிரது வீரப்பழம் ஆயிரதெல்லாம் வச்சிடக்கூடாது.
இந்த சரி
ஏண்டா இப்போ நம்ம இந்த மரத்துலேருந்து உதாரணத்துக்கு ஒரு தவறி விழுந்த மாதிரி இருந்தால் அப்படி உருண்டு கீழே வரான்.
அந்த இறக்கம் தான்
ஓ, இறக்கம் பெரிய.
மலை சைட்டாலே வாரம்.
அதோட ஃபுல்லாக வந்து மலை கல்லுகள் இஞ்சி கீழேலாம் ஃபுல்லாக கல்.
தண்ணி.
அப்போ இந்த வீடியோ பார்க்குற நம்முடைய உறவுகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து யாருமே இப்படியான செயற்பாடுகளை ஈடுபட்டுறக்கூடாது. அங்கேருந்து ஏழுமலையிலேருந்து ஒரு பயபக்தியோட வந்தோமா, வள்ளியம்மனை கும்பிட்டோமா, அப்படியே போனோமான் இருக்கணும்.
கும்பிட்டோமா
வேறு வழிகளுக்குள்ளாக பார்க்குறது, அங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குது, அது தெரியுது அது தெரியான்லாம் பார்க்குற வேலையை வச்சிடக்கூடாது. வழியாலே வந்து வழியாலே போயிடணும். வழி மாறுபட்டு நம்ம உள்ளுக்குள்ளே போய் காட்டை பார்த்து வருவோம் அப்படின்ட்டு சொல்லி போனோமா இருந்தால் ஒன்றும் செஞ்சு வழியாக போயிடும். இப்போ ஃபோன் கொண்டு வந்தால் கூட இன்டர்நெட் கூட வேலை செய்யாது உள்ளுக்குள்ளே. அப்பா சாமி எந்த இடம்?
இலான நீலான
ஆ நீலாவணு. ஆ இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து கட்டடம் ஒன்று கட்டி இடிச்சிருக்காங்க.
நீங்க போட்டோ வருது.
சரி பாருங்க, இது எப்படி அப்பா.
ஜோஹரா
சரி பாருங்க, இந்த மலை எப்படி இருக்குண்டு.
அப்படி ஏறி போனோம். அப்புறம் துணிஞ்சு போகிறோம் தானே.
ஓ ஓமண்ணா, ஓம் சாமி.
ஆ நினைச்சு பார்க்கலாமா நம்ம வேற தேர்வோம் சொல்லி? ஒரு சும்மா சாதாரண இடத்துக்கு ஒருத்தர் கோயிலுக்கு ஒரு பகைய பக்தியோட அதில் ஏறுறதுக்கு உற்சாகமாக இருக்கு நம்மளுக்கு இல்லையா?
ஓ வா வாரோம், நம்ம பார்க்கணும் வண்டு. ஓ ஓ அதான்
தனியானவர் நம்ம ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு இடத்துல வந்து இப்படியான ஒரு ஏறுவோம் நான் போக மாட்டோம்.
போக மாட்டோம் போக மாட்டோம்.
இது ஒரு சக்தி தான் இழுத்து போகுது பாருங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளவு.
ஓ ஓ இது பாருங்க, அந்த அருகிது
ஆ இப்படி போகலாமா? போக மாட்டோம்.
இப்படி ஏறி அந்த மேலே போகணும். பாருங்க, அப்படியே ஏறி போகிறோம்.
வண்டி எடை நின்றுட்டாங்களா?
ஓ ஏறக்கூடிய ஆட்கள் மட்டும் இல்லை,
பாருங்க எவ்வளோ குத்தணும் இருக்குண்டு. பா வள்ளியம்மன்ட்ட வந்தது பிள்ளையார் கூப்பிடக்கூடாது. ஒன்று முருகனை கூப்பிடணும், இல்லாட்டி வள்ளியம்மை கூப்பிடணும், தெய்வானையை கூப்பிடணும். அப்படி சம்பந்தமே இல்லாம. ஓ இங்கே பாருங்க.
சேர்த்து வச்சு திரிச்சாரு,
ஓ அவரானு சேர்த்து வச்ச பிள்ளையார், அவரோட வேலை முடிஞ்சு.
விட்டுருவாரு.
ஓ சார் எப்படி குத்தணும் இருக்கேன்டு. அப்பா இந்தா ஆஞ்சநேய சாமி இருக்காரு. இந்தா பாருங்க, இந்த வயசான சாமியார்கள்லாம் எப்படி வராங்கண்டு, எப்படி குத்தணும் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, நாம் ஏறி போவோம். கடைசியாக வந்து சேர்ந்துட்டோம். வள்ளியம்மன் மலைக்கு நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இந்த இருக்குது பாருங்க, கரண்ட் வசதியும் இருக்குது. அஞ்சு கரண்ட் கொண்டு வந்துருக்காங்க.
பாருங்க இடத்தை, இதான் வள்ளியம்மன் மலை. ரெண்டா சுற்றி ஃபுல்லாக வந்து காடுகள்ன்றதால நமக்கு சுற்றி காட்ட முடியாது. இந்த பக்கம் மலை இருக்குது, இந்த பக்கமாக காடு இருக்குது. இங்கே இருங்க வள்ளியம்மையில அம்மியாம் இது அரைக்க அரைக்க வந்து கொண்டே இருக்குமே.
நீங்க அரைச்சி நீங்க வச்சுக்கலாம்.
ஓம்டாவா திருநூறு மாதிரி. சரி பாருங்க எப்படி இருக்கண்டு, நல்ல க்ளீனாக இருக்குது கல் சதுரமாக. இதை அரைச்சி அப்படியே திருநூறு வச்சு கொள்ளணுமா. ஃபஸ்ட் டைம் வந்தது பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. ஒரு குகை மாதிரி இருக்கு, உள்ளுக்குள்ளே முன்னுக்கு வந்து கட்டடம் கட்டிருக்காங்க.
அங்கேயா
அப்படி உள்ளே போய் பார்ப்போம்.
பொறுங்க, அதான் சரி. கொடுத்துலாமா சாமி, கொடுத்துலாமா?
இதுதான் வள்ளியம்மன் குகை. இப்படி இருக்கு.
இதுல பத்து.
அதோட அந்த வள்ளியம்மன் உள்ளுக்குள்ளே நிற்கிறோம். இந்த பாருங்க, இந்த கதவெல்லாமே வந்து எப்படி இருக்குண்டு உடைஞ்சி, அடுத்த இதில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு எல்லாம் வந்து துருப்பிடிச்சி எப்படி இருக்குண்டு. இந்த பழைய கதவுகள் தானே.
முந்தி வந்தது
இந்த ஒரு வேலண்டு வச்சுருக்காங்க இந்த இடத்துல. இந்த நேர்த்தி கடங்களாக நேர்த்தி கட்டுறாங்களும் கட்டிக்கொள்ளலாம். மேலே ஏறலாம். நம்ம மேலே தான் அந்த வள்ளியம்மனுக்குரிய சரியான ஒரு இடம் இருக்குது. அப்படியே போவோம்.
சரி சரி,
அப்பா சரி பாருங்க.
இடங்கள்லாம் கண்டுபிடிச்சி தானே பழைய ஆக்கள் ஆரம்பத்தில் இந்த கரண்டும் வைக்கணும்.
சரிங்க. அப்பா இந்தா நம்ம அந்த ஏழுமலையிலேருந்து வந்துட்டோம். அந்த தெரு தான் ஏழுமலை. இந்தா இருக்குது நாம் நின்ற இடம். அங்கே நின்று தான் இப்போ வீடியோ ஆரம்பித்து அந்த வழியால் அப்படியே இறங்கிட்டு இப்போ கடைசியாக வள்ளியம்மன் மலைக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ இந்த கரண்ட் கொண்டு வந்துருக்காங்க. அந்த பழைய வந்து நாவல் கட்டை தான் போட்டியாங்க அன்றைக்கி. அந்த மரத்தால்
அதான்
வள்ளிங்கம்மா கோவிக்காத, அடுத்த வருஷம் நாங்கள் கொண்டு வருவோம்.
உடஞ்சிருக்கு.
அழைப்பு கிடைச்சா வருவோம். அதுக்காண்டி மக்களை எல்லாம் கஷ்டப்படுத்தப்படுறான்.
சரிஞ்சு கிடக்கு.
சரி, வள்ளியம்மன் இடத்த காட்டுக்கு இங்கே கொண்டு வச்ச கீழறிக்கை குகை எந்த இடத்த கொண்டு வச்சிருக்கார் ஆள். இங்கே பாருங்க, இந்த இடத்த வந்து இந்த வள்ளியம்மன் இருந்த இடத்துல வந்து மரத்தில் இந்த நேர்த்தியாக வந்து காப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்தது அந்த ஊஞ்சல் மாதிரியெல்லாம் கட்டியிருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். அடுத்து நிறைய கல்லுகள் வச்சுருக்காங்க. முக்கியமாக அந்த காப்புகளெல்லாம் பார்க்கும்போது மேலெல்லாம் அப்படியே சிலுக்குது. இது வந்து பழைய மரம் ஒன்று. ஏன்னா அந்த மரத்தில் சும்மா வச்சிருக்காங்க கல். மரம் வளர்ந்து அந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்து மரம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மரம் வந்தது பட்டு போயிட்டு. அதோட இங்கே பாருங்க, இந்த இடத்த வந்து ஒரு கல்வெட்டு மாதிரி இருக்குது, எழுத்து இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதான்னு எனக்கு தெரியல. இந்தா எழுத்து இருக்குது, என்ன எழுத்துன்னு தெரியல. திடீர்னு நான் இடத்த வந்து அமர்ந்திருக்கும் போது தான் கண்டேன் நான். இந்தா பார்த்தீங்களா, யாரும் எனக்கு சொல்லலை. இடத்த வந்து நான் இருந்தேன், இருந்து தண்ணி குடிச்சேன். நான் தண்ணி குடிக்கும் போது வந்து எழுத்து இருக்குது. சரி, ஓகே. அதோட வந்து நம்ம கீழே நின்று காட்டியிருந்தோம். ஒரு பக்கம் மலை இருக்குது, மற்ற பக்கம் காடு இருக்குண்டு. இங்கே பாருங்க, இந்த மலையை நின்று பார்க்கும்போது இந்த வியூ வந்து அழகா இப்படி அழகாக தெரியுண்டு. அதோட அந்த இடத்துல தென்னை மரம் மூண்டு நிற்கிது. ஏன்னா நம்ம அந்த காட்டுக்குள்ளே நடந்து வரும்போதும் தென்னை மரம் தெரியாது. இந்த நிற்கிறது இந்த தென்னை மரம் நல்ல இளநீல நிறைய நிற்கிறாப்பா. ஒரே ஒரு தென்னை மரம் நிற்கிது இந்த காட்டுக்குள்ளே. சரியா அந்த வள்ளியம்மன் மலைக்கு முன்னாடியே நிற்கிது. ஆனால் நடந்து வராக்களுக்கு தெரியாது. இந்த மலையில் நான் இப்போ மலை உச்சியில் வேறு நின்று கொண்டிருக்கேன். அதனால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது எனக்கு. இந்த அந்த இருக்குது அந்த வேல் நம்ம கீழே நின்று பார்த்தது. இந்த கீழே நின்று கொண்டிருக்க பக்தர்கள் நம்ம மலைக்கு மேலே நிற்கும். அந்த பக்கமாக இருக்கு அந்த அம்மி. ஏ நாம் வந்து இப்போ மலை உச்சியில் நிற்கும். காற்றும் செம்மையாக அடிக்குது, பயமாக வர இருக்குது. சரி, நம்ம அப்படி இறங்கிட்டு போகலாம். சரி, ஓகே, போயிட்டு வாரம். மீண்டும் வாரம் சாமி. அரோகரா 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 சாமி. வாரம் போயிட்டேன். திரும்ப வாரத்துக்கு எப்போ வாய்ப்புகள் கிடைக்கும்னு தெரியல. கண்டிப்பாக வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். எப்போ எப்போ கிடைக்குவோ அப்பப்பெல்லாம் வாரத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன். அப்படி ஒரு இடம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க இப்போ. நாங்கள் திரும்ப அப்படியே வள்ளியம்மன் மலையிலேருந்து ஏறி ஏழுமலை கிட்ட வந்துட்டோம். என்னோட சொன்னால் ஏழுமலை ஏறி தான் திரும்ப நம்ம இறங்கணும். அதனால் இப்போ வள்ளியம்மன் மலையிலிருந்து திரும்ப இந்தா இறங்கி இங்கே வந்து ஏறி நின்று கொண்டிருக்கோம். அந்த பக்கமாக நம்ம நின்ற மலையை திரும்ப காட்டுறோம் பாருங்க.
இந்த இருக்குது நாம் நின்ற மலை. அங்கே போயிட்டு அங்கே நின்று எல்லாரும் சுற்றி பார்த்துட்டு திரும்ப இங்கே வந்து நிற்கும். பார்க்கும்போது உண்மையிலே செமையாக இருக்குது, நல்ல ஒரு அனுபவம். இல்லையா, மன அமைதி அப்படி ஒரு சந்தோஷமா இருக்குது எனக்கு. அது வார்த்தையில் சொல்ல வரல, வேறு லெவல். சரி, ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வருகின்றோம். வள்ளிமலைக்கு நம்ம போனோமா இருந்தால் திரும்ப நம்ம ஏழுமலைக்கு வந்தால் நம்ம கீழே இறங்கி போகணும். இப்போ அதனால தான் சரி அங்கேருந்து வந்து நாம இவ்விடத்துக்கா திரும்புறக்கா போயிட்டு போக வேண்டி திரும்புறக்கா வந்து எம்பெருமான திரும்புறக்கா தொட்டு தரிசிச்சுட்டு அப்படி போகிறோம். சரி, ஓகே, பாய் அம்மனா. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சமும் கிடைக்க என்றென்றும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.